மத்திய அரசே, மத்திய அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாய சட்டங்களை திரும்ப பெறு. எதிர்ப்போம், எதிர்ப்போம், விவசாயிகளை அடிமைகளாக்கும் கருப்பு சட்டங்களை எதிர்ப்போம். பங்கேற்றிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க மனிதநேய ஜனநாயக கட்சியினர் போராட்டங்களிலே பங்கேற்றிருக்கிறார்கள். இன்றைய தினம் அதனுடைய ஒரு பகுதியாக இந்த போராட்டம் நாகை மாவட்டம் தோப்புத்துறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரே கோரிக்கை. ஆனால் இந்த போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட வலதுசாரிகள் தேச விரோதம் என்று சித்தரிக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உழும் நிலத்திலே பாடுபடக்கூடிய விவசாயிகள் தங்களுக்கான உரிமையை வலியுறுத்தி போராட்டம் நடத்தினால் அது தேச விரோதமா? வலதுசாரிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு எதுவெல்லாம் பிடிக்கவில்லையோ அதுவெல்லாம் தேச விரோதம் என்று சொன்னால் இந்த நாடே வலதுசாரிகளை எதிர்க்கிறது. வலதுசாரிகளை தான் இந்த நாடு தேச விரோதிகளாக பார்க்கிறது. எனவே ஈகோ பார்க்காமல் பிரதமர் நரேந்திர மோடி இந்த மூன்று வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும். இது கட்சி சார்பற்று, அரசியல் சார்பற்று விவசாயிகளுக்காக நடைபெறக்கூடிய போராட்டம். இந்த நாடே விவசாயிகளுக்காக திரண்டு நிற்கிறது. இப்படி ஒரு பெரும் போராட்டத்தை இதுவரை பார்த்ததில்லை. டெல்லியிலே இந்திய நாட்டுடைய கௌரவத்தையும் கவனத்தில் கொண்டு பிரதமர் மோடி உடனடியாக இந்த மூன்று வேளாண் கருப்பு சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டம் தொடரும்.